ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இந்து சமயத்தின் தலைசிறந்த குருவாக திகழக்கூடியவர் ஆதிசங்கரர். உபநிடத்துக்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதைக்கு விளக்க உரை ஆகியவற்றை அளித்ததுடன் அத்வைத வேதாந்தத்தை உலகிற்கு எடுத்து காட்டியவர் ஆதிசங்கரர் தான். சாரதா, சிங்கேரி, வித்யா போல பல பீடங்களை நாடு முழுவதும் ஆரம்பித்து ஆன்மீகத்தை செழிக்க செய்தவர். சக்தி பீடங்களின் ஸ்ரீ சக்கரத்தை நிறுவி அம்பிகையின் அருள் அனைவருக்கும் எளிதில் கிடைக்க செய்தவர் ஆதிசங்கரர். ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, இறைவனை அடைவதற்கும் பிறப்பில்லா நிலை அடைவதற்கும் அதற்கு இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்று வழிகாட்டி. பொதுவாக நாம் பக்தியோடு எதை கேட்டாலும் பகவான் நமக்கு கேட்டதை தருவார். கேட்டதில் உயர்ந்த விஷயங்களை உண்டு, மிகவும் சாதாரண விஷயங்களும் உண்டு. பிரார்த்தனை செய்தேன், நோய் சரியாகிவிட்டது, செல்வம் கிடைத்துவிட்டது, வேலை கிடைத்துவிட்டது என்று சந்தோஷப்படுவது எல்லாம் கோடீஸ்வரனிடம் போய் பத்து ரூபாய் வாங்கி சந்தோஷம் அடைவது போல ஆகும். முக்கியமாக நாம் தெய்வத்திடம் என்ன கேட்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது என்று எளிதான ஸ்லோகங்கள் மூலம் நமக்கு தர்மத்தை புரிய வைத்துள்ளார் ஆதிசங்கரர். தெய்வத்திடம் அநேகமானவர்கள் பொதுவாக கேட்பது, எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், குழந்தை வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், நோய் தீர வேண்டும், என் பையனுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆதிசங்கரர் இதையெல்லாம் போய் பகவானிடம் கேட்காதே என்று சொல்லி, நீ கேட்க வேண்டியது என்று சில உள்ளது, உன் முயற்சியால் கூட அடைய முடியாததை பகவானிடம் கேள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். நம் புராதன வேதம் நம் தெய்வத்திடம் என்ன கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது என்று ஆதிசங்கரர் விளக்குகிறார். இறைவனிடம் கேட்க வேண்டியவை கர்வம். தெய்வத்திடம் நாம் முதலில் கேட்க வேண்டியது, பகவானே, முதலில் நான் செய்கிறேன் என்ற என் கர்வத்தை என்னிடம் இருந்து விலக்கிவிடுங்கள் என்று கேட்க வேண்டும். நமக்கு முக்கியமாக தேவையானது வினயம். அந்த வினயம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் நான் செய்கிறேன் என்று இருக்கும் கர்வமே காரணம். அனைத்தையும் படைத்த பகவானிடம் நாம் போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை என்று நான் என்னுடைய சொல்வதே நம் கர்வத்தை காட்டுவதாகும். எல்லாம் தெரிந்தவனுக்கு உன் துக்கம் நோய் தெரியாதா என்ன? நாம் கேட்க வேண்டிய இரண்டாவது பிரார்த்தனை, பகவானே, என்னுடைய மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த ஆசைகளை வராமல் செய்துவிடு என்பதுதான் என்றார் ஆதிசங்கரர். நமக்கு மனதில் எத்தனை எத்தனை ஆசைகள் உருவாகிக் கொண்டே இருக்கிறதோ அந்த அளவிற்கு துன்பங்களும் உண்டாகிறது.
ஒரு ஆசையை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது இன்னொரு ஆசை மனதில் உண்டாகிறது. அந்த ஆசை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது மற்றும் ஒரு ஆசை மனதில் உண்டாகிறது. முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் நம்மிடம் உருவாக்கும் ஆசையும் அழிக்க முடியும். நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது பிரார்த்தனை, பகவானே எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து நான் திருப்தி அடையும் குணத்தை கொடு என்பதுதான் என்கிறார் ஆதிசங்கரர். பகவத்கீதையில் இந்த திருப்தியை பற்றி கிருஷ்ணர், நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன் என்று எனக்கு எது கிடைக்கிறதோ அதை கொண்டு நான் சந்தோஷப்படுவேன் என்ற திருப்தியில் எவன் இருக்கின்றானோ அவனே சுனை சுகம் துக்கம் வெற்றி தோல்வி என்ற எந்த அனுபவமும் மனத்தளவில் பாதிக்காது என்றார். தெய்வ அனுகிரகத்தால் மட்டும் மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டும் நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையையும் அழித்து திருப்தி என்ற குணத்தை கொடுக்க முடியும். நாம் செய்ய வேண்டியது நான்காவது பிரார்த்தனை, பகவானே எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்க சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் என்பது என்றார் ஆதிசங்கரர். நம்மால் கொண்டு வர முடியாத குணம் இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் செய்யும் தவறுகள் தெரிந்தாலும் அவன் தெரியாமல் செய்கிறான் என்று அவன் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபம் வராது. கர்வத்தையும் ஆசையும் நம்மால் அழிக்க முடியாது போல மனதில் திருப்தி கொண்டு வரவே முடியாதது போல எதனிடத்திலும் இரக்கம் காட்டும் குணம் நம் முயற்சியால் வரவே வராது. தெய்வ அனுகிரகத்தால் மட்டுமே வரும். மோட்சம். நாம் செய்ய வேண்டிய ஐந்தாவது பிரார்த்தனை, பகவானே பல யுகங்களாக நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு தடவை இப்படியே இருந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்திலிருந்து தாண்ட வைத்துவிடு, மோட்சத்தை கொடு என்பதுதான் என்கிறார் ஆதிசங்கரர். இங்கு சம்சார சாகரம் என்று சொல்வது ஜனன மரணம் என்ற சுழற்சியை. இந்த சுழற்சியே ஆதிசங்கரர் பஜகோவிந்தம் பாடும்போது புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சார பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே என்று பாடுகிறார். அதற்கு அர்த்தம் பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த இறப்பில் மீண்டும் தாயின் கருவறையில் பிறந்தாயிற்று. கடக்க முடியாத இந்த சக்கரத்திலிருந்து விடுவித்து கடாட்சித்து அருள மாட்டாயா கோவிந்தா என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி.